அறிவுரைகள் யாவும் கேட்கும்போது கசப்பாகவும் தேவைப்படும் போது இனிப்பாகவும் இருக்கக்கூடியது. உனக்கு நிச்சயம் உதவும். முடிந்தவரை காதில் வாங்கிக் கொள் பிறர் சொல்லும் போது. கோபம் என்பது பிறரால் உன்னுள் எழுந்து அது உன்னையே அழிக்கும் குணம் கொண்டது. அதை நீ கட்டுப்படுத்த கற்றுக்கொள், துன்பத்திலிருந்து உன்னை காத்துக்கொள்ள. எவ்வளவு பெரிய ஆற்றல் உன்னிடத்தில் இருந்தாலும் அடக்கத்தையும் கற்றுக்கொண்டு பணிவுடன் இரு. ஏனெனில் அடக்கமுடையவனின் ஆற்றலுக்கே அர்த்தமுண்டு. மனிதன் பிறக்கும் போது பெயரில்லாமல் மூச்சுக்காற்றுடன் பிறக்கிறான். பின்பு இறக்கும் போது மூச்சுக்காற்று இல்லாமல் பெயருடன் இறக்கிறான். மூச்சுக்காற்றுக்கும் பெயருக்கும் இருக்கும் இடைப்பட்ட காலம்தான் வாழ்க்கை. இருக்கும்போது வெறுத்துவிட்டு இல்லாத போது வருந்துவதால் எதுவும் திரும்ப கிடைத்து விடாது. அனைத்தையும் நீ ரசிக்கப் பழகு அருகில் இருக்கும் போதே. மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். கவலைகளை விடுத்து இலட்சிய பாதையில் அடுத்த அடியினை எடுத்து வையுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தவறாக நினைப்பவரிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் தேவையில்லை. நம் தேவைக்கு அதிகமாக இருப்பது எதுவோ அதுவே விஷம். அது அதிகாரமாக இருக்கலாம், இல்லை செல்வமாக கூட இருக்கலாம், ஏன் அன்பு வெறுப்பு பசியாக கூட இருக்கலாம். உண்மை உழைப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் உள்ளவர்களுக்கு சோதனைகள் பல வரும். அதையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலமும் வரும். இறந்த கால இழப்புகளும் எதிர்கால எதிர்பார்ப்புகளுமே மருந்தில்லா மனக்கவலைக்கு முக்கிய காரணமாகும். அதை நினைக்காதவர்களுக்கே வாழ்க்கை பரிபூரணமாகும். நினைப்பது போல் வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. அழகாய் அமைந்த வாழ்க்கையை கூட சிலருக்கு வாழத் தெரிவதுமில்லை.
வாழ்க்கை என்பது சூரியன் அல்ல என்றும் முழுமையாய் பிரகாசிக்க. அது நிலாவைப் போன்றது. அதில் வளர்பிறை தேய்பிறை என அனைத்தும் இருக்கும். ஒரு நாள் மறைந்து போகும். எல்லாம் இருந்தும் இல்லாதவரைப் போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டால், எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை. என்றென்றும் அமைதியே. தன்னம்பிக்கைதான் நம் வாழ்விற்கான வெற்றி. பிறர் கையெதிர்பார்த்து நம் வாழ்க்கையை வாழ எண்ணினால் நமக்கான வாழ்வு அங்கே பறிபோகும். குறையோ நிறையோ நமக்கான வாழ்வை நாமே தீர்மானிப்போம். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நாம் வாழ்க்கையில் வெற்றியடைய உதவும்.